காஞ்சி Sankara மடத்தில் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் சன்னியாசம் பெற்ற நாளையொட்டி சிறப்பு புஷ்பாஞ்சலி. காஞ்சிபுரம் Sankara மடத்தில் 69வது பீடாதிபதியாக ஸ்ரீ ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் மார்ச் மாதம் 28ஆம் தேதி 1954ஆம் ஆண்டு சுவாதி நட்சத்திரத்தில் சன்னியாசம் ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த தினங்களில் மகா பெரிவா சன்னதியில் சிறப்பு புஷ்பாஞ்சலி பெறுவது வழக்கம். அந்த வகையில் ஸ்ரீ ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் சன்னியாசம் பெற்ற நட்சத்திர தினத்தையொட்டி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் மகா பெரிவா மற்றும் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் சன்னதியில் சிறப்பு புஷ்பாஞ்சலி செய்து வழிபாடு செய்தார். இதனைத் தொடர்ந்து சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்று பக்தர்களுக்கு ஆசி வழங்கி பிரசாதங்களையும் வழங்கினார். இதில் சங்கரமட மேலாளர் சுந்தரேச ஐயர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
Chandrasekhara Guru, Jagadguru Chandrasekhara Guru, Jagadguru Sri Jayendra Guru, Jagadguru Sri Vijayendra Guru, Guru Hara Guru Hari Guru Brahma, Gurave Sakshat Parabrahma, Guru Hara Guru Hari Guru Brahma. அடுத்ததாக நாம் கேட்கவிருக்கும் பாடலானது காஞ்சி மாநகர் போக வேண்டும், எங்கள் காருண்ய மூர்த்தியை காண வேண்டும் என்ற பாட்டு. காஞ்சி மாநகர் போக வேண்டும், எங்கள் காருண்ய மூர்த்தியை காண வேண்டும். காஞ்சி மாநகர் போக வேண்டும், எங்கள் காருண்ய மூர்த்தியை காண வேண்டும். காஞ்சி மாநகர் போக வேண்டும், எங்கள் காருண்ய மூர்த்தியை காண வேண்டும். காஞ்சி மாநகர் போக வேண்டும், எங்கள் காருண்ய மூர்த்தியை காண வேண்டும். உத்தமர்கள் வணங்கும் குரு பீடம், உத்தமர்கள் வணங்கும் குரு பீடம், சித்தர்கள் போற்றும் குரு பீடம், சித்தர்கள் போற்றும் குரு பீடம், உத்தமர்கள் வணங்கும் குரு பீடம், வணங்கும் குரு பீடம், சித்தர்கள் போற்றும். மடமையை போக்கும் குரு பீடம், மடமையை போக்கும் குரு பீடம், திடமான ஞானம் அருள் பீடம், திடமான ஞானம் அருள் பீடம், நடமாடும் தெய்வமாம் குரு பீடம், நடமாடும் தெய்வமாம் குரு பீடம், நடமாடும் தெய்வமாம் குரு பீடம், நடமாடும் தெய்வமாம் குரு பீடம், நமது காஞ்சி ஜெகத்குரு பீடம், நமது காஞ்சி ஜெகத்குரு பீடம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, காமகோடி சங்கர, காமகோடி சங்கர, காமகோடி சங்கர. குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது, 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 அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் அருள் இருந்தால், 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 உனக்குன்றே உனக்காக எனையாக்குவேன், உனக்குன்றே உனக்காக எனையாக்குவேன், உனக்குன்றே உனக்காக எனையாக்குவேன், உனக்குன்றே நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன்னடியில் வைத்தேன். நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன்னடியில் வைத்தேன். விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா? விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? நங்கூரம் போல் குருநாதன் கடைவிழி இருக்க, நங்கூரம் போல் குருநாதன் கடைவிழி இருக்க, சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா? சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா? நினைக்காத துன்பம்.